நாற்பத்தோரு உயிர் போயிருக்கிறது. உங்களுக்கு பழி வாங்கணும்னா என்னைய பழி வாங்குங்க, அவங்கள விட்டுருங்க. சிஎம் சார் எப்படி சிக்கிருக்கோம் பாருங்க. வீரம் படத்துல நம்ம தல அஜித் சொல்லுவாப்ல, டேய் நீ ஆட்களை தொடரணும்னா என்ன தாண்டி தொடரா பார்க்கலாம் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. ரஜகல்ல புல்ல கல்லா அப்படின்னு ஒரு பாட்டு வரும்ல, அதுல சொல்லுவாரு. இவர் அதை பார்த்துட்டு அஜித் இருந்து காப்பி அடிச்சு, சிஎம் சார் நீங்க என்னைய தாண்டி அவர்களை தொடுங்க. இப்ப யார் உன்னை தாண்டி தொட்டது? என் அன்பிற்குரிய மக்களை, சிரிப்பதற்கல்ல, கரூர் கண்ணன் சீமானும் நாங்களும் சென்றிருந்தோம். எல்லோரும் நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டான், நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க. இல்லை, நாற்பத்தி மூணு பேர் செத்திருக்கிறான். இரண்டு கர்ப்பிணி பெண், எட்டு மாத கர்ப்பிணியின் வயிற்றிலே இருந்த சிசு, அந்த சிசுவினை மேலே ஏழு பேர் விழுந்து அந்த சிசுவும் சேர்ந்து செத்திருக்கிறது. நாற்பத்தி மூணு பேர் இறந்திருக்கிறான். உங்களுக்கு தெரியுமா, நாலு வயது குழந்தை இறந்து போச்சு. எப்படி? மரத்தின் கிளை ஒடிந்து அந்த மரத்திலிருந்து மேல விழுந்தவன் நாலு வயது குழந்தையின் மேலே விழுந்து வயிற்றிலிருந்து குடல் வெளியே வந்து அவருடைய கண் மொழி பிதுங்கி செத்து போயிட்டாடா, செத்து போயிட்டாடா. பழிய தூக்கி போடுறான், பழிய தூக்கி. சைக்கோடா, சைக்கோடா. ஒரு சைக்கோ கிட்ட இத்தனை லட்சம் பேர் கூடி நிக்கிறான்னு சொல்லி தமிழ் சமூகத்துக்கு கேவலம், அசிங்கம், அவமானம், வெக்கம். எங்க அண்ணன் நெஞ்சில வெடிக்க வெடிக்க பேசுறாரு. தமிழர் ஒன்று ஒரு இனம் உண்டு, தனித்தேவருக்கு ஒரு குணம் உண்டு, வீரமும் மானமும் உயிரென்று பேசுறாரு. உலகத்துக்கு நாகரிகத்தை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை, விருந்தோம்பலை கத்துக் கொடுத்த இனம். கீழடி ஆராய்ச்சியிலே, ஆதிச்சநல்லூர் ஆராய்ச்சியை பாருங்கள். யானை தந்தத்தை சீப்பு செய்தார்கள், இரும்பை உருக்கினார்கள், தந்தத்தை உருக்கினார்கள், தங்கத்தை உருக்கினார்கள் பேசுறாரு. அவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஒருத்தன் கூட்டத்துல பிதுக்கிட்டாங்க, மெட்டி மிதிச்சிட்டாங்க, அங்க எல்லாரும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு என்டிடிவி ரிப்போர்ட்டர் கழுத்துல துண்டை போட்டு இழுத்துட்டு போயிட்டு இருக்கான். ஒரு மான தமிழ சீன பத்திரிகையில எழுதுனா, நடிகனை பார்க்க போய் நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க சீன பத்திரிகை காரி துப்புகிறது. கேவலமா இல்ல? இந்தியாவில எந்த எந்த மாநிலத்தில் இப்படி நடந்திருக்கு? மோகன்லால் இல்லையா? மம்புட்டி இல்லையா? சல்மான் கான், ஷாருக் கான் இல்லையா? உலக நாடுகள்ல ஹாலிவுட் ஹீரோ டாம் குரூஸ் மிகப்பெரிய ஹீரோ, அவரை பார்க்க என்னைக்காவது கூட்டம் கூடி செத்ததா செய்தி உண்டா? இந்தியாவில எந்த மாநிலத்துல நடிகனை பார்க்க போய் செத்துருக்கிறான்? இன்னும் சொல்றான், விஜய் எதிர்த்து நீங்கள் பேசுவது திமுக சாதகமா போயிடும், மயிர்ல போவோம், மயிர்ல. டேய், நாங்க திமுகவையோ அதிமுகவையோ ஸ்டாலினையோ எடப்பாடியோ ஆட்சி அமைத்த வரலடா. நாங்கள் இனத்தில் காமராஜரை விட சிறந்த ஆட்சியை உருவாக்க எங்கள் சீமானை, செந்தமிழன் சீமானை அரியணை ஏத்த வந்த கூட்டம் இந்த கூட்டம். இது அறிவார்ந்த கூட்டம். எங்க பிரச்சனை என்ன?
திமுக ஒரு நல்ல வரலாறு தெரிந்த ஒரு நோக்கமுள்ள தலைவன் உருவாக்கிய கட்சி. அது தடுமாறி போயிருச்சு. இது வரும்போதே தடுமாறி வருது. இது கட்டுப்பாடல்ல கூட்டம், இது வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் அல்ல, இது கட்டுப்பாடு இல்லாத கூட்டம், இது கொள்கையற்ற கொள்கையுள்ள கூட்டம் அல்ல, இது கூமுட்டை கூட்டம், இது தற்கொலை கூட்டம், இது ரசிகர் கூட்டம், இது கேடுகட்ட சைக்கோ கூட்டம். அதை உடைச்சு சுக்கு சுக்கா போடத்தான் நினைக்கிறோம் நாங்க. திமுக ஒன் டு ஒன்றா எங்களுக்கு, ஒன் டு ஒன்னு. யாராவது காட்டு திமுக இடும்பாவனம் கார்த்திக் மாதிரி, சல்மான் மாதிரி, பாத்திமா ஃபர்கானா மாதிரி, மதிவானம் மாதிரி, எங்க தங்கச்சி மகளிர் மாணவர் பாசறை பொறுப்பாளர் திமுக காட்டுற. டேய், திமுக இப்படி ஒரு மேடை போட்டு நாங்க போட்டோம்னா அவன் அஞ்சு நிமிஷம் எங்களுக்கு தூக்கி தூர போட்டுருவான். ஆனா உன்னைய வீழ்த்துவதாண்டா எங்களுடைய முதல் இலக்கு. முதல் இலக்கு. நாற்பத்தி ஒரு உயிர் போயும் அதை பத்தி கவலைப்படாம செட்டில்டா பேசுறாமா. செட்டில்டு ரெண்டு பட்டனை கழட்டி விட்டு மைக் போட்டா சினிமாட்டிக் ஆயிரும். இதுக்கு பதினோரு மணி நேரம் ஆலோசனை பண்ணிருக்காங்க. வீக வகுப்பாளரை வைத்துக் கொண்டு கட்சி நடத்துறவன் இல்லை அண்ணன் சீமான். இந்தியாவுக்கே வீகத்தை வகுத்து கொடுக்க வந்தவன் எங்களுடைய அண்ணன் சீமான். அவருக்கு ஒரு இலக்கு இருக்கு. நான் சாத்தியமற்றதை செய்ய மாட்டேன்னு சொல்ல வந்தவர் இல்லை எங்கள் சீமான். அசாத்தியத்தையும் சாத்தியப்படுத்தண்டா. ஏனால் அசாத்தியத்தை சாத்தியப்படுத்திய உலக நாடுகள் இருபத்தி நாலு நாடுகள் எதிர்த்து நின்ற போதும் களத்திலே கத்தெடுத்து பெற்றெடுத்த பிள்ளைகளையும் கட்டிய மனைவியும் பலி கொடுத்து இந்த நாட்டின் விடுதலைக்காக உயிரித்த எங்களுடைய தலைவன் மேதகவி பிரபாகரனுடைய பிள்ளைகள் நாங்கள். அசாத்தியத்தை சாத்தியப்படுத்த வந்தவர்கள். சீமான் வரும்போது சொன்னா அவரெல்லாம் ஒரு தேர்தல் தாங்க மாட்டார்னா, ஒரு தேர்தல் தாங்க மாட்டார்னா ஒண்ணு புள்ளி ஒண்ணு ஓடி போயிருவாருன்னா. என்கிட்ட சொன்னா சீமான் கீமான்னு தெரியாத பைத்தியம் பிடிச்சிரும்னா. என்கிட்ட சொன்னா சீமான் பணம் வாங்கிட்டாருன்னா ஒண்ணு புள்ளி ஒண்ணு நாலு விழுக்காடு ஏழு விழுக்காடு எட்டு விழுக்காடு வாங்கி இந்தியாவிலேயே தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவனை தலைவனாக வைத்துக் கொண்டு, தடை செய்யப்பட்ட கொடியை கொடியாய் வைத்துக் கொண்டு இந்தியாவிலே தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். என் தம்பி இடும்பாவனம் கார்த்தி சொன்னான், களத்தில் வைத்து எதிரிகளை வீழ்த்துவோம், களத்துக்கு வருவதற்கு முன்பே உதிரிகளை வீழ்த்துவோம் என்று. இந்த உதிரியை வீழ்த்தணும். இதை விட்டோன்னு வைங்க, இன்னும் பல நம்முடைய அண்ணன்மார்கள், நம்ம அக்காமார்கள் என்ன பாவம் பண்ணிச்சு? அந்த ஒன்பது வயசு குழந்தை, நாலு வயசு குழந்தை, ஒன்றரை வயசு குழந்தை, ஒரே குடும்பத்துல ரெண்டு பிள்ளை ஒரு தாய் செத்து போச்சு. அவன் கதற கதறு எவனுக்கும் கேட்கல. இரக்கமற்ற ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டாங்க. இரக்கமற்ற ஒரு கூட்டத்தை. கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக, பாசிச பாஜக, பாயாச திமுக. இப்போ ஒரே அடி, ஒரு அடிதான், ஒரு வழக்கு போட்டான் புஷியானந்த் எடுத்தேன் பாரு ஒரு ஓட்டம்னா ஒரே வழக்கு. ஆதவ் அர்ஜுனா நான்லாம் உசுருக்கு ஒரு ஆபத்துனா கடல் மேடி ஓடுவேன்டா என் கொய்யா அப்படின்னு ஓட்டான். ஒரு வழக்கு. டேய், இருநூத்தி இருபத்தி நாலு வழக்குடா எங்க அண்ணன் சீமான் மேல, இருநூத்தி இருபத்தி நாலு வழக்கு.
இந்த சாதாரண ஒரு சைபர் கிரைம் வழக்குக்கு நீ பயந்துட்ட. சைபர் கிரைம் வழக்குக்கு அமித்ஷாக்கு போனு, ஜி மேரே ஆப்னே ஜி ஓ கோனுகே கோணை சமா, அது பண்டிகை காலத்துல கோயிலுக்கு வெளியே வைப்பாங்க, நகி பேட்டா பேட்டா எங்கம்மா தர்றாங்கன்னு பேசிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு வழக்குக்கு அமித்ஷாக்கு போன, ஒரு வழக்குக்கு அமித்ஷாவுக்கு. தெரியுமா உங்களுக்கு இந்தியாவினுடைய உச்சபட்ச அதிகாரம் படைத்த அமைப்பு எது சொல்லுங்க? தேசிய புலனாய்வு முகமை. இந்தியாவினுடைய உச்சபட்ச அதிகாரம் படைத்த அமைப்பு. யாரை வேணாலும் தூக்கலாம், எப்ப வேணாலும் தூக்கலாம், எப்படி வேணாலும் விசாரிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். என் வீட்டுக்கு, என் தம்பி இடும்பாவனம் கார்த்திக் வீட்டுக்கு, எங்களுடைய சகோதரர் மதிவான் வீட்டுக்கு, தம்பி தென்னக விஷ்ணு வீட்டுக்கு ரைடு வந்தது. எந்த தலைவனாவது இப்படி சொல்லி பார்த்திருப்பீங்களா? என்னையே வந்துருச்சு, எங்க அண்ணனுக்கு போன் பண்றேன், அண்ணா என்னைய வந்துச்சு, ஏ போயிட்டு வாடா, என்னடா பெரிய என்னைய, என்னடா பண்ணிடுவாங்க, போயிட்டு வாடா, என்னடா எடுத்தாங்க வீட்டுல உங்க புத்தகத்தையும் தலைவர் புத்தகத்தையும், வேற நம்ம வீட்டுல வேற மயிரா இருக்கும், போடா. பெட்டெல்லாம் தூக்கி பார்த்தாங்க, கிச்சன்லாம் உருட்டினாங்க, மளிகை ஜாமா தான் இருந்துச்சு அங்க. விசாரணைக்கு போனோம், விசாரணைக்கு போயிட்டு வந்து திருப்பி அழைச்சு போயிட்டு வாடா, தைரியமா போயிட்டு வாடா, என்னடா பண்ணிடுவாங்க என்று முடிஞ்சா என் வீட்டுக்கு வர சொல்லுடா அப்படி நான் சொன்னதை அதிகாரிட்ட சொல்லிட்டு வாடா என்று சொன்ன ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் சீமான். ஏன்ட என்னை அதிகாரி கேட்டாங்க, எதுக்கு உங்க கட்சியினுடைய உறுப்பினர் அட்டையில தலைவர் படம், உங்க உங்க தலைவர் படத்தை வச்சிருக்கீங்க, பிரபாகரன் படத்தை வச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க. இதை எங்க அண்ணன்ட்ட கேளுங்க அப்படின்னு. அவர்கிட்ட கேட்க முடியாதுன்னு உங்ககிட்ட கேட்கிறோம். அதை மட்டும் கொஞ்சம் நீக்க சொன்னீங்கன்னா இந்தியாவிலே நீங்க ஒரு ஜனநாயக கட்சியா மாறிடுவீங்க அப்படின்னு. அவர்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க, அவர் கட்சி நடத்துறதே அவருக்காகத்தாங்க, நீங்க அவர்கிட்ட சொல்லுங்க. என்ன சிரிச்சாரு, அது சொல்ல முடியாம தான் உங்ககிட்ட சொல்றோம்னாரு. அதுதான் எங்களுடைய அண்ணன். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரம் ரெண்டாயிரத்தி பதிமூணு பிப்ரவரி மாதம் திமுகவுக்கும் எங்களுக்கும் நேரடி சண்டை. இதே போல கரூர் கேங் ஆளை கொண்டு நிப்பாட்டி எங்களுடைய கட்சிக்காரனை மண்டையை உடைத்தார்கள். அண்ணன் அன்புத்தன் சொல்லி மண்டை உடைக்கப்பட்டது. நேரடி சண்டை. எஸ்பி வந்தாரு, கலவரம் ஆயிரும், சீமான் கிளம்புங்க அப்படின்னாரு. எங்க அண்ணன் என்ன தெரியுமா சொன்னாரு பதிவாவில ஊடத்துல, ஏய் நீ ஏதோ என்னை பத்தி சொன்னியாம்ல, நான் ஜெயிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னியாம்ல, நீ என்ன என்ன பத்தி நினைச்சிட்டு இருக்க நீ? அவரு பேச வந்தது இந்த கலவரத்தை, அவர் எஸ்பி வேற எங்கேயோ சீமான பத்தி பேச, நீ என்ன யாரா நீ என்னை பத்தி பேசன்னு கேட்டாரு. தெரிச்சுட்டான் எஸ்பி, தெரிச்சுட்டாரு. அதுதான்டா தலைவனுக்கு அழகு. என் தம்பி இரண்டாயிரத்தி பதினேழு விக்னேஷ் மரணம் அடைஞ்சிட்டான் காவிரி பிரச்சனையிலே. விக்னேஷ் மரணம் அடைந்து நாடு முழுக்க சீமான் இனவரியை தூண்டுகிறார், கலவரத்தை தூண்டுகிறார், சீமானை கைது செய்யுங்கள் என்று குரல் எழும்புகிறது. ஜெயலலிதா முதலமைச்சர். எந்த ஜெயலலிதா? அம்மா அனில் ஆயிரம் மாறிடுவோம்மா அந்த அம்மா. எங்க அண்ணன் அப்படி நிக்கல. ஏண்டா நாங்கள் பேசுவதே இனவரி, எங்களுடைய கூட்டத்தில் ஒருத்தன் இறந்து போனது இனவரியை தூண்டி இறந்துட்டான்னா ஜெயலலிதாவுடைய கைதுக்கு நூறு பேர் செத்திருக்கான, ஜெயலலிதா அன்னி பெசன்ட் அம்மையாரா ஆங் சாங் சூகியா என்று கேட்டாரா? ஜெயலலிதா என்கிற வீர பெண்மணி, இரும்பு பெண்மணி அதிகாரத்தில் இருக்கும் போதே கேட்ட ஒரே தலைவன் எங்க அண்ணன் சீமான்டா. அதனாலதான் சாகும் வரைக்கும் அவர் கூட நிப்போம்டா. வெற்றி தோல்வி மயிறு மட்டை எம்எல்ஏ எம்பி என்னடா, எங்க அண்ணன் கரம் பிடிச்சு நிப்போம்டா.
எங்களுக்கு வேலம். ஏய், நாங்கெல்லாம் அவர் உருவாக்கிய பிள்ளைகள்டா. சாட்டை துரைமுருகன் திமுக பேருவாடி இம்பாடம் கார்த்தி தீம். நாங்க இன்னும் பஞ்சம் பழைக்க போறதுக்கு ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரம் கிடையாது. டேய், தொலைச்சு விடுவான் உங்களை, தொலைச்சு கட்டத்தான் எங்களை களத்தை இறக்கிருக்காரு. எங்களெல்லாம் கட்டுப்படுத்தி வச்சிருக்காரு. எங்களுடைய சென்சார் போர்டு எங்க அண்ணன் ஏய் டேய் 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 அப்படிம்பாரு, கட்டுப்படுத்துவாரு. அவர் மட்டும் தம்பி இந்த அண்ணாத்துறை சொன்னார்ல, என்னை மட்டும் தணிக்கை இல்லாம ஒரு படம் எடுக்க விட்டா நான் நாட்டை புரட்டிடணும். எங்க அண்ணன் மட்டும் எங்களுக்கு நீங்க என்ன பேசுகிற தம்பி ஒரு அரை மணி நேரம் சொன்னா உன்னைய கொன்னு புதைச்சிருவான், அடுத்த நாளே கட்சியை கலைச்சு போயிடும். அந்த அளவுக்கு வெறி இருக்கணும். ஏன் களத்துல போய் மக்களை பார்க்கிறோம். எல்லோரையும் விமர்சித்தார்கள் தவெக. யார் யாரெல்லாம் தவெக விமர்சித்தோ அவங்க எல்லாரும் கரூர்ல நின்னாங்க. ஆனா அவர் இல்ல. இவர் தான் தலைவரா? விக்னேஷ் இறந்து போயிட்டான். அதை மட்டும் முடித்து, விக்னேஷ் இறந்து போயிட்டான் காவிரி பிரச்சனையில. அவன் இறந்து அவனுடைய உடலை மன்னார்குடிக்கு எடுத்துட்டு போய் அடக்கம் செய்து அந்த நீதி நிகழ்வு முடிகிற வரையும் ஒரு நாள் இரவு முழுக்க தூங்காமல் அன்றைக்கு முழுமைக்கும் கண்ணீரோடு நின்ற ஒரு தலைவன் எங்களுடைய அண்ணன் சீமான். களத்துல தன்னை நம்பி நிற்கிற பிள்ளைகளை கைவிட்டு விட்டு கையேறு நிலையில நான் எமோஷன் ஆயிட்டேன். நீ எமோஷன் ஆகலடா, நாங்க அடிஷன்ல மோசன் ஆயிட்டேன். எமோஷன், நாங்க எமோஷன் ஆயிட்டாரு, அவர் ரொம்ப சென்டிமெண்ட், அவர் ரொம்ப குழந்தை மாதிரி, அப்புறம் எதுக்கு அரசியலுக்கு வராரு? இப்படி எமோஷனல் ஆனவர், சென்டிமெண்ட் ஆனவர், வீக்கானவர் என்றால் நாளைக்கு ஒரு பிரச்சனை என்றால் களத்தில் நம்மளை விட்டுட்டு ஓடுவாரா ஓட மாட்டாரா என்ற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். என் அன்பிற்குரிய மக்களே, காமராஜர் விழாவில் கண்ட கருமத்தையும், ஐயாவின் விழாவில் அற்ப பதர்களையும், எங்க தாத்தாவின் விழாவில் தற்கொலைகளையும் பேசக்கூடாது என்றுதான் நினைச்சு வந்தேன். சத்தியத்தை மீறி பேசிட்டேன். அதனால் காமராஜர் போல ஒரு உன்னத தலைவனுடைய, உண்மை தலைவனுடைய, நேர்மை தலைவனுடைய ஆட்சி வர வேண்டும் என்றால் நீங்களுக்கு ஒரே வாய்ப்பு, இறுதி வாய்ப்பு, நமக்கு இருக்கிற வாய்ப்பு விவசாய சின்னத்திலே நாம் வாக்களிப்பது மட்டும்தான்.